பாராது கடும் குளிரிலும் கொடும் வெயிலிலும் கல்லும் முள்ளும் பாராது கால்நடையாக தங்கள் புனித யாத்திரையை தொடர்கிறார்கள். வளர்த்த பிள்ளைகளும் பால்மணம் மாறாத குழந்தைகளும் பச்சிளம் பாலகர்களும் வயோதிபர்களும் வழிநடத்தும் திருப்பணியாளர்களும் இந்த யாத்திரையிலே பங்கெடுக்கின்றார்கள். இன மத பேதங்களை மறந்து கத்தோலிக்கர்களுடன் கலந்து இந்துக்களும் இந்துக்களுடன் இணைந்த புத்தர்களும் பல நதிகள் கடலிலே சங்கமிப்பதைப் போன்று அன்னை மரியாளின் ஆசிபெற அனைவரும் சங்கமித்து யாத்திரையை தொடர்கின்றார்கள். பயணத்திலே ஏற்பட்ட சுமைகளை அவர்கள் பொருட்படுத்தாது அன்னையின் ஆசி பெற இவர்கள் தங்களுடைய பல சிரமங்களையும் இறைவனுக்காக காணிக்கையாக்கி தங்களுடைய வாழ்நாட்களிலே நல்லவற்றை செய்ய வேண்டும் என்ற நல்லெண்ணத்தோடு அன்னை மரியாளின் புகழ் பாடுவதற்காக இவர்கள் திருயாத்திரை செல்கின்றார்கள்.
போற்றியே புகழ்வோமே.
வழிபாட்டு ஒழுங்கிலே மாலை வழிபாடு நாளைய திருநாளுக்கு ஒரு ஆயத்தமாகவும், குறிப்பாக எமது வாழ்வின் மையமாக இருக்கின்ற நற்கருணை ஆண்டவரை ஆராதனை செய்கின்ற, வழிபடுகின்ற அதே ஆ நற்கருணை ஆண்டவரிடமிருந்து அருள்வரம் பெறுகின்ற ஒரு மாலை பொழுதாக இந்த மாலை பொழுது அமைந்திருக்கின்றது. உங்கள் எல்லோரையும் அன்புடன் வரவேற்று இந்த வழிபாட்டிலே நாங்கள் கலந்து கொள்ளவும், அதற்கு முன் ஆயத்தமாக ஒரு பாடல் ஒன்றை பழகி அதற்கு பின்னர் நற்கருணை ஆராதனை ஆயத்தமாகும்.
வாராயோ இறைவா, வழி நடத்தும் இறைவா. வாராயோ இறைவா, வழி நடத்தும் இறைவா. வாராயோ இறைவா, வழி நடத்தும் இறைவா. வாராயோ இறைவா, வழி நடத்தும். சேர்ந்து பாடுங்கள். வாராயோ இறைவா, வழி நடத்தும் இறைவா. வாராயோ இறைவா, வழி நடத்தும் இறைவா. என் வரம் தாரும் Jesus வே, இயேசு நீரே எனது மருந்து, நீரே எனது மருந்து. என் கவலை தீர்க்க வரம் தாரும் Jesus வே, நீரே எனது மகிழ்ச்சி, நீரே எனது மகிழ்ச்சி. வாராயோ இறைவா, வழி நடத்தும் இறைவா. வாராயோ இறைவா, வழி நடத்தும் இறைவா. எனது நண்பர், என் அடிமை போக்க வரம் தாரும் Jesus வே. எல்லாரும் Jesus வே, நீரே எனது சுதந்திரம், நீரே எனது சுதந்திரம்.
வாராயோ இறைவா, வழி நடத்தும் இறைவா, வாராயோ இறைவா. சரி, ஆராதனை பாடல்.
பிரிவு ஏழு வாக்கியம் பனிரெண்டு இவ்வாறு சொல்கிறது: உங்கள் நடுவில் இருந்து அழிவுக்குரியவற்றை நீங்கள் அழிக்காவிட்டால் இனி நான் உங்களுடன் இருக்க மாட்டேன். Jesus வினுடைய பிரசன்னத்தில் இருக்கிற நாம் Jesus வினுடைய பிரசன்னத்தை நமக்குள்ளே தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அவர் நம்மோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால், நம்மிடமிருந்து அழிவுக்குரியதை அழித்து விட வேண்டும். நம்மிடம் இருக்கிற அழிவுக்குரியது பாவம். இந்த பாவத்தை அழித்தால், நாம் பரிசுத்தம் அடைந்தால் ஆண்டவராக Jesus நம்மோடு இருப்பார். ஆகவே மனமாற்றத்தினுடைய நேரம், நம்முடைய பாவங்களை அறிக்கையிடுவோம், உண்மையாகவே மனம் வருந்துவோம். கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாவது கடிதம் பிரிவு ஏழு திருவசனம் பத்து இவ்வாறு சொல்கிறது: கடவுளுக்கு ஏற்புடைய முறையில் தாங்கிக் கொள்ளப்படும் மனவருத்தம் மீட்பை தரும், மீட்பை தரும் மனமாற்றத்தை விளைவிக்கின்றது இதுவே. ஆனால் உலக போக்கிலான மன வருத்தம் சாவை விளைவிக்கும். ஆகவே இந்த நேரத்தில் அனைவரும் நாம் கண்களை மூடி ஆண்டவருக்கு முன்பாக நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு மனம் வருந்துவோம்.